வணக்கம், நாங்கள் V O cut off entry செய்கிறோம். வருகை மற்றும் சேமிப்பு என்ட்ரி செய்யப்பட்டுள்ளது. சுய உதவிக்குழுவிற்கு V O all கடன் என்ட்ரி செய்யப்படும். சுய உதவிக்குழுவிடம் எத்தனை முறை கடன் வாங்கி அதை முடித்துள்ளது என்பதை இங்கே உள்ளிட வேண்டும். இங்கே கிளிக் செய்தால் அனைத்து சுய உதவிக்குழுக்களின் பெயர்கள், மொத்த கடன்களின் எண்ணிக்கை மற்றும் மொத்த கடன் தொகை ஆகியவற்றை காண்பீர்கள். முதலில் நீங்கள் பக்கத்தை அடையாளம் காண கற்றுக்கொள்ள வேண்டும். கடன்களை துண்டிக்க நாம் முடிக்கப்பட்ட கடன்களை இங்கே உள்ளிட வேண்டும். சுய உதவிக்குழு எத்தனை முறை கடன் வாங்கி அதை முடித்துள்ளது என்பதை நீங்கள் ஒரு முறை கூட்ட வேண்டும். உதாரணமாக, ஆர்த்தி சுய உதவிக்குழு நான்கு முறை கடன் வாங்கியிருந்தால் அந்த எண்ணிக்கை நான்காக இருக்கும். மொத்த தொகையும் வந்துவிடும். நான்கு கடன்களின் தொகை எவ்வளவு? ஒரு லட்சத்து எண்பத்தைந்து ஆயிரம் ரூபாயை சேர்த்தோம். இந்த சுய உதவிக்குழு இதை விஓவிடம் இருந்து பெற்று நிறைவு செய்துள்ளது. அது ஏற்கனவே திருப்பிச் செலுத்திவிட்டது. இந்த வழியில் பாரதி சுய உதவிக்குழு மூன்று முறை கடன் பெற்றுள்ளது. மேலும் தொகை ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம். நீங்கள் அனைத்து சுய உதவிக்குழுக்களின் மூடப்பட்ட கடன்களை ஒவ்வொன்றாக உள்ளிடுவீர்கள். அனைத்து சுய உதவி குழுக்களின் மூடப்பட்ட கடன்களையும் நான் உள்ளிடுவேன். அனைத்து மூடப்பட்ட கடன் உள்ளீடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நாம் சேமி பொத்தானை கிளிக் செய்வோம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. திரும்பி போகலாம். இங்கு வந்துள்ள தொகை பதினாறு ரூபாய் லட்சத்து முப்பத்தைந்து ஆயிரம். ஒரு முறை எண்ணை பார்ப்போம். இங்கே இருபத்தி மூன்று மூடப்பட்ட கடன் எண்கள் உள்ளன. மொத்த தொகை இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த வழியில் நீங்கள் கடனை முடித்துவிட்டு பதிவுகளை செய்யலாம். நன்றி.